ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது தைப்பூசம் வருது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு சில பேர்லாம் கார்த்திகை மாதத்துலேருந்தே விரதம் இருப்பா, 50-60 நாள் கணக்கு வந்துடும். அப்படி பார்த்தேன்னாக்க ஒரு சில பேர் கடைசியில் இந்த 28 நாளைக்கு இருப்பா. அப்படியும் இல்லைன்னா இந்த 25ஆம் தேதியிலேருந்து தைப்பூசம் வரைக்கும் ஒரு வாரத்துக்கு அந்த 6 நாளைக்கு விரதம் இருப்பா. எப்படி இருந்தாலும் தைப்பூசத்தை அன்னைக்கு விரதம் இருக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் கடுமையாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி 1-2 மாதத்துக்கு, 1.5 மாதத்துக்கு, 48 நாளைக்கு, ஒரு வாரத்துக்கு அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருப்பாள். ஜென்ரலாகவே இப்போ ஒரு மாதமெல்லாம் இருக்கணும் அப்படின்னா அது கொஞ்சம் பெரிய விஷயம். அப்போ என்னன்னாக்கா நம்ம அநேகமாக முடிஞ்ச வரைக்கும் இந்த நான்வெஜ் கூட்டாமல் நீங்கள் வந்துட்டு ஓரளவுக்கு சைவ சாப்பாடாக சாப்பிட்டுண்டு அந்த மாதிரி இருந்தேன்னா அதுவே உங்களுக்கு விரத கணக்கில் வந்துடும். அதாவது நீங்கள் வந்துட்டு நான்வெஜ் கூட்டுறவாளாக இருந்தால் சொல்கிறேன், அவளுக்கு அது விரத கணக்கிலே வந்துடும் இல்லையா? ஸோ அதனால அதுவே உங்களுக்கு பெரிய விஷயம்தான். அதனால நம்ம பெருசாக விரதம் ஒன்றும் இருக்கலையே அந்த மாதிரிலாம் நீங்கள் பயப்படவே வேண்டாம். அதாவது தைப்பூசம் என்னைக்கு வருது அப்படின்னாக்கா உங்களுக்கு 1ஆம் தேதி, பிப்ரவரி 1ஆம் தேதி, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை வருது. வேலைக்கு போகிறவாளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அழகாக நிம்மதியாக கோவிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானை நல்லா தரிசனம் பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். முருகப்பெருமான் ஃபோட்டோ ஆற்றுல இருந்தது இல்லை சிலை இருந்தது அப்படின்னாக்கா அந்த வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப பெரிய விஷயம். முருகப்பெருமான் ஃபோட்டோவை இறக்கி கீழே வச்சு ஒரு மணக்கட்டையை வச்சு அதில் ஒரு நல்லா இழகோலம் போட்டால் ரொம்ப நல்லது. இந்த பச்சரிசி மாவை அரைச்சி போடுவா பார்த்தீங்களா, அது ரொம்ப விசேஷம். அப்படி முடியாதுன்னா நீங்கள் சாதாரணமாக மாக்கோலமே போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஆற்று வாசலில் கொஞ்சம் பெருசாக கோலம் போட்டு காவி இடுங்கோ. ஏன்னா கல்யாணமோ கார்த்தியோம்பா காவி இட்டேன்னா ரொம்ப விசேஷம். ஸோ தைப்பூசத்தன்னைக்கு ஆற்று வாசலில் பெருசாக கோலம் போட்டுட்டு காவி இட்டுட்டு ஓம் சரவணபவ அப்படிங்கிற வார்த்தையை வாசலில் எழுதாமல் சாமி ரூமில் வெளியே எழுதினா எல்லோரும் மிதிப்பா இல்லையா? ஸோ அதனால் சாமி ரூமில் ஓம் சரவணபவ அப்படிங்கிற வார்த்தையும் அதே மாதிரி நீங்கள் அந்த இழகோலத்திலே எழுதினேன்னாக்கா அது 4-5 நாளைக்கு இருக்கும், அழியவே செய்யாது. அதுவும் அரிசி மாவு அப்படிங்கிறதுனால அதில் கோலம் போட்டால் எறும்பெல்லாம் வந்து சாப்பிடும், ரொம்ப விசேஷம் அப்படிம்பா. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிடுங்கோ. அதுக்கப்புறம் காத்தால வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு நல்லா காவி இட்டுட்டு காலங்காத்தால 6 மணிக்குள்ளேயே தயவு பண்ணி குளிச்சிடுங்கோ. குளிச்சுட்டு உங்கள் ஆற்றுல வேல் இருந்ததுன்னா வேல் வழிபாடு அப்படிங்கிறது முருகப்பெருமானை வேண்டுவதை காட்டிலும் பெரிய விஷயம். ஏன்னா முருக இவரும் பார்வதியும் பரமசிவனும் சேர்ந்து தான் அந்த வேலை அவருக்கு கொடுக்குறார். அதை வச்சு தான் சூரபத்மன் அவர் அழிக்கிறார் இல்லையா? ஸோ அதனால அந்த பார்வதி பரமசிவன் 2 பேரும் கொடுத்த சக்தி அந்த வேலில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு வேலுக்கு அபிஷேகம் பண்ணினேன்னா பார்வதி பரமசிவனுக்கும் முருகப்பெருமானுக்கும் சேர்த்து பண்ணின புண்ணியம் நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால வேல் ஆற்றுல இருந்ததுனாக்கா அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு அதை தனியாக ஒரு மணக்கட்டை எடுத்து வச்சுக்கிட்டு அதை எடுத்து வச்சு நீங்கள் அதுக்கு வந்துட்டு என்னெல்லாம் அபிஷேகம் இருக்கோ, பாலோ தயிரோ, அதுக்கப்புறம் தேன் பன்னீர், இந்த இளநீர் என்ன இருக்கோ ஒரு 5 7 அந்த மாதிரி 9 அந்த மாதிரி ஒத்தப்படையில் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கு விபூதி குங்குமம் எல்லாம் அழகாக வச்சு சந்தனமெல்லாம் பொட்டெல்லாம் இட்டு அதுக்கு உங்களால் வேல்மாறல் படிக்கலாம், கந்தசஷ்டி கவசம், கந்த குரு கவசம், திருப்புகழ் எத்தனையோ இருக்குது இல்லையா முருகப்பெருமானுக்கு. அப்படி மாமி எனக்கு அந்த அளவுக்கு ஸ்லோகமெல்லாம் ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிறவாளுக்கு ஓம் சரவண பவ அது மட்டும் நீங்கள் சொன்னாலே போதும், வேற ஒன்றும் பெருசாக நீங்கள் சொல்ல வேண்டாம். அந்த ஒரு வார்த்தைக்கு அத்தனை மகிமையும் அத்தனை சக்தியும் இருக்குது. ஸோ ஓம் சரவண பவ அப்படிங்கிற வார்த்தையை மனசார சொல்லிட்டு எப்போவுமே நீங்கள் ஆற்றுல வந்துட்டு என்ன மாதிரி பழங்கிழம் காமிச்சா நைவேத்தியம் பண்ணுவேன் இல்லையா, அன்னைக்கு ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் இது ரெண்டுமே முடிஞ்சால் பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். அப்படி இல்லையா மாமி என்னால் ஏதோ ஒன்று தான் பண்ண முடியும்னா சக்கரை பொங்கல் பண்ணுங்க. வெண்பொங்கல் சக்கரை பொங்கல்னா ஸ்வீட் இல்லையா, ரொம்ப விசேஷம் அது. ஸோ அதனால் அதுக்கு சக்கரை பொங்கல் வச்சு அவருக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு ஒரு வாய் நீங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மற்றவா வெளியில் அக்கம் பக்கத்தில் யார் இருக்காளோ எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுங்க. அன்னைக்கு எப்படி இந்த மாதிரி குளிச்சுட்டு இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டோ கார்த்தால நீங்கள் சாப்பிட வேண்டாம். விரதம் இருக்கப்பட்டவாளுக்கு முடிஞ்சவாளுக்கு நான் சொல்கிறேன், கார்த்தால சாப்பிடாதீங்கோ, மத்தியானமும் சாப்பிடாதீங்கோ. 6 மணிக்கு மேலே திரும்பி ஒருக்கா நீங்கள் 2 நிமிஷம் சாமிகிட்ட உட்காந்துட்டு பூஜை பண்ண முடிஞ்சவா வேல்மாரெல்லாம் படித்து பண்ணுங்கோ. அப்படி முடியாதவா ஓம் சரவணபவங்கிற வார்த்தை 25 தடவையோ 51 தடவை இல்லை 108 தடவை சொல்லிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆற்றுல சாப்பிட்டுக்கலாம். அது கண்டிப்பான முறையில் அன்னைக்கு பக்கத்தில் முருகன் கோவில் இருந்தால் போயிட்டு வந்துடுங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை வந்துட்டு உங்களுடைய பங்கு இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக என்ன முடியுமோ அதை நீங்கள் கோவிலில் கொடுத்துருங்க. பால் வாங்கி கொடுக்க முடியும், இல்லை தயிர் வாங்கி கொடுக்குறத, இல்லை நம்ம ஆற்றுலேயே இது பிரசாதம் ஏதாவது பண்ணி கோவிலில் கொண்டு போய் கொடுக்குறத, இல்லை கோவிலுக்கு அவள்கிட்ட காசை கொடுத்து நீங்கள் பிரசாதம் உண்டாக்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவள்கிட்ட கொடுத்துடலாம்.